நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்குங்க. அதாவது நம்மளே வந்துட்டு என்னடா இப்படி பண்ணுறீங்க, அடுத்து இது நடக்குமா அப்படின்ற மாதிரியே வந்துட்டு யோசிக்க வச்சுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தியை பார்த்தது ஐஸ்வர்யா என்ன பண்ணேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை தீபா உசுரோடு இருக்கிறது இந்த கார்த்திக்கு தெரிஞ்சிருக்குமோ, அதான் இங்கே வர்றாரோ, ஐயோ இவன் கண்ணில் பட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் வந்துட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க. எங்கிட்ட வந்துட்டு சரவணனும் கார்த்தியும் போய் அங்கே ஒரு டாக்டர் இருந்தார் இல்லையா, துங்கா கிட்ட கூட பேசினாங்கல்ல, அந்த டாக்டர் கிட்ட போய் விசாரிக்காங்க. டாக்டர் இங்கே மலையிலேருந்து கீழே விழுந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேஷண்ட் வந்துட்டு அட்மிட் பண்ணாங்களா, அவங்க என்னோட ஒய்ஃபு தான், அவங்கள கூட்டு போக வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது உங்களோட ஒய்ஃபா, அவங்க தான் எப்போயே டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல ரெண்டு பேருமே வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, அவங்க என்னோட ஒய்ஃப், அப்படி இருக்கும்போது எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை தவிர வேறு யாரும் அவங்கள வந்து கூட்டு போயிருக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார், ஏதோ பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம், அவர் பேர் கூட தொங்கான்னு சொல்லிட்டு சொன்னார், இங்கே வச்சு பார்க்க முடியாது, இது எங்கள் வீட்டு பொண்ணு, நாங்கள் வீட்டில் கூட்டு போய் வச்சு பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. சார் அவங்க வந்துட்டு அவங்களுக்கு சொந்தமெல்லாம் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார், இவங்களை சேர்த்து விட்டவங்க அவங்க ஃபேமிலி ஆட்கள் வந்து அமுச்சு விட்டுருங்கன்னு சொன்னாங்க, அதான் நாங்கள் அமுச்சு விட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. சரவணன் வந்துட்டு கார்த்தியை தனியாக கூப்பிட்றாங்க. இங்கே வாங்க கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு, எனக்கு என்னமோ கீதா நினச்சி தீபாவை தூக்கியிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு டவுட்டாக இருக்குது, ஏன்னா பெங்களூர்னா அது கண்டிப்பாக அந்த வில்லன் குரூப்ஸ் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் அப்போ கண்டிப்பாக தீபா உயிருக்கு ஆபத்தே சார், அதுக்குள்ளேயும் நம்ம எப்படியாவது காப்பாற்றணும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுக்கெல்லாம் ஒரே வழி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு கார்த்தி சொல்கிறாங்க. என்ன கார்த்தி பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்க, அந்த கற்பகவள்ளி இருக்காங்களோ அவங்ககிட்டே போய் விசாரிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் விறுவிறுன்னு அவங்கள பார்க்க தான் போய்கிட்டு இருக்காங்க. அதாவது மலையடிவாரத்தில் இருந்தாங்கல்ல அவங்கள பார்க்க போய்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு ஆம்புலன்ஸில் அந்த தாத்தா இருக்கார் இல்லையா, நகன்றக்கூடாதப்பா, கண்ணை திறந்துடக்கூடாது, விடுவனா அப்படின்ற மாதிரி வந்து படுத்தே இருக்க, அப்போ வந்துட்டு லைட்டாக துணியெல்லாம் விலகுது. இங்கிட்டு வர வில்லன் வந்துட்டு அவளை கொல்லணும், வெட்டணும், அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கு மாதிரி கத்திக்கிட்டே போய்கிட்டு இருக்க, அந்த கூட உட்காந்துருந்தாம்ல ஆம்புலன்ஸில், அவனுக்கு வந்து டவுட் வருது, என்னடா இது சொட்டைங்கிட்டையும் தெரியுதே, அந்த பொண்ணுக்கு என்ன எப்படியா சொட்டை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டத்திலே பார்த்துட்டு துணியை வந்துட்டு விலக்கி விட்டா வேற ஆள் இருக்கு, என்ன இது பொம்பளை திடீர்னு ஆம்பளை ஆயிடுச்சு, அப்போ அந்த பொண்ணு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வேமா வில்லனுக்கு தான் கால் பண்ணுறாங்க. அண்ணே இங்கே உள்ளே இருக்கிறது அந்த பொம்பளையே கிடையாது, ஏதோ ஒரு தாத்தா படுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அவனை அடிச்சு எழுப்புடா அப்படின்ற மாதிரி சொன்னது, டே எந்திரிடா எந்திரிடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற அந்த ரவுடி வந்துட்டு எழுப்ப பார்க்குறான். அவன் வந்துட்டு மைண்ட் வாய்ஸில் விடுவனா நான் எந்திக்கவே மாட்டேன், என்னை தட்டு நான் எந்திக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸ்லேயே பேசிக்கிட்டு மயக்கத்திலே இருக்கிற மாதிரி வந்துட்டு படுத்து கிடக்காரு. டேய் வண்டியை திருப்புங்கடா ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வண்டியை திருப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த நர்ஸு மேலே தான்டா எனக்கு டவுட்டு, நான் கூட மூஞ்சியை காட்டு காட்டுன்னு சொல்லி கேட்டேன், காட்டினாலா ஏதோ ஃபேஸ் மாஸ்க் போட்டிருக்கேன், அந்த மாஸ்க் போட்டிருக்கேன், க்ரீம் போட்டிருக்கேன்டா, இப்போ பார்த்தா அவளுக்கு தான்டா ஏதோ கோல்மால்தனம் பண்ணியிருக்காங்க, வண்டியை திருப்பு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த வயசானவரோட ஹாஸ்பிட்டல் வந்து அங்கே ஒரு நர்ஸ் இருந்தாங்களா அவங்ககிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இது பேஷண்ட்டை மாற்றி அமைச்சிருக்கீங்க, நாங்கள் என்ன கீதாவை தானே கேட்டோம், இது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்க, இதெல்லாம் வந்துட்டு ஆமை கொஞ்சம் ஐஸ்வர்யா அப்படியே ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கு. ஐயோ இவளுக்கு ஒரு பாடையை போட முடியாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருக்க, அப்போ வந்துட்டு ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, கன்ஃபார்ம் இங்கே வந்துட்டு இருந்தது தான் தீபா, அப்போ வீட்டில் இருக்கிறது கீதா, தீபா மாதிரி அவள் அங்கே வந்துட்டு ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா, புரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க, இங்கிட்டு வந்துட்டு அந்த வில்லன் சண்டை போட்டதுமே நர்ஸு சொல்கிறாங்க, இங்கே பாருங்க எங்களுக்கே இது குழப்பமாக தான் இருக்குது, நாங்கள் வந்துட்டு கீதாவை தான் அமுச்சு விட்டோம், திடீர்னு அந்த தாத்தா எப்படி வந்தாருன்னு எங்களுக்கு தெரியல, கத்தாதீங்க போங்க, நாங்கள் வந்துட்டு என்கொயரி பண்ணிட்டு சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். வெளியில் போய் நின்றுட்டு, டே ஏதோ குழப்பம் இருக்குடா, இவ கூட இன்னொரு நர்ஸ் இருந்தால அவள் அப்பயே வந்துட்டு பதட்டப்பட்டுட்டே இருந்தாடா, நம்ம மேலே டவுட் வந்திருக்கும், நீ போய் அறமில்லாமல் போய் அவள் அட்ரஸ் போய் வாங்கிட்டு வா ஓடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுடியை வந்துட்டு அமுச்சு விடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு கார்த்தியை காமிச்சிட்டு இருக்காங்க. அவன் வண்டியில் போய்கிட்டு இருக்கும்போது எனக்கு என்னமோ இதை எங்கள் அண்ணி ஐஸ்வர்யா பண்ணியிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்ல, எதை வச்சு கார்த்தி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சரவணன் கேட்க, இல்லை அவங்க வந்துட்டு இதில் ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தில் வந்துட்டு சந்தேகப்பட்டிருக்காங்க சார், அதனால தான் கீதா வந்துட்டு தீபா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்டே வந்து பேசியிருக்காங்க, ஏதோ ஒரு தப்பாக உங்ககிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போது தீபா வந்துட்டு மலையிலேருந்து கீழே விழுந்ததுக்கு ஐஸ்வர்யா ஒரு காரணம்னு சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, மேபி இருக்கலாம், என் சந்தேகம் வந்துட்டு அவங்ககிட்டே தான் சுற்றி சுற்றி வருது, அவங்க எப்படி கீதா மேலே சந்தேகப்படுறாங்களோ அது மாதிரி நான் அவங்க மேலே சந்தேகப்படுறேன் அப்படின்னதும், அப்போ அந்த மலையில் வந்துட்டு ஐஸ்வர்யாவே இருந்தாங்கன்னு சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, கண்டிப்பாக இருந்திருக்காங்க, ஆனால் அது கன்ஃபார்மாக தெரியல, தீபா வந்து சொன்னால் தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு இருக்கும்போதே அவங்க எங்கிட்ட இந்த விஷயத்தை பற்றியே நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருக்காங்க, அவங்க வந்துட்டு ஏதோ ஒரு தப்பாக கண்டிப்பாக மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அன்றைக்கி மலையில் ரம்யா தீபாவை தவிர வேற ஒரு ஆள் இருந்திருக்காங்க, அது ஐஸ்வர்யா சரிதானே அப்படின்ற மாதிரி சொல்ல, இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு போகிறாங்க. அப்போ வந்துட்டு அந்த கற்பகவல்லி அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. கதவை திறந்து அவங்க வெளியில் வர்றாங்க. சார் என்னாச்சு, உங்கள் ஒய்ஃபை பார்த்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை நான் போங்குளை வேற ஒருத்தர் வந்துட்டு கூட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சார் அது எப்படி யாராவது கூட்டு போயிருக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேட்க, அவங்க நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஐயோ உங்களை நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐஸ்வர்யா ஃபோட்டோ காமிக்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் நீங்கள் இவங்களை எங்கேயாவது பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரவணன் சொல்கிறாங்க, நல்லா பார்த்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நல்லா பார்த்து தான் சார் சொல்கிறேன், நான் அவங்கள சேர்த்து விட்டு வர்ற வரைக்கும் இவங்களை பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, சரின்னு சொல்லிட்டு கார்த்தி சரவணன் வந்துடுறாங்க. அப்போது ஐஸ்வர்யா கடத்தலைன்னு தெரியுது. அப்போ கண்டிப்பாக அந்த வில்லன் தான் கடத்தியிருப்பான், நம்ம வந்துட்டு எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுக்கு ஒரே வழி இருக்குது, அங்கே போய் டியூட்டியில் இருந்த நர்ஸ் எல்லாம் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு விசாரிச்சாங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அந்த ரவுடி அட்ரஸ் கேட்க போனால அவனை வந்துட்டு நர்ஸு கண்டுபிடி பிடிச்சி வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. மூஞ்சில் அதை மூஞ்சிலி அட்ரஸ்லாம் தர முடியாது போடா அப்படி இப்படின்னு சொல்லி போலீஸ் கூப்பிட்டுருவேன் அப்படின்னு சொல்லி திட்டவுமே அவன் வந்துட்டு பயந்து வெளியில் வந்துடுறான். அண்ணே அவன் வந்துட்டு அட்ரஸ்லாம் தர முடிக்கானே போலீஸுன்னு சொல்கிறானே அப்படின்ற மாதிரி சொல்ல, கண்டிப்பாக இவளுக்கிட்ட தாண்டா ஏதோ தப்பு இருக்குது, எப்படின்னே இப்போ கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்ல, எப்படியும் இந்த கீதாவால் எஞ்சி நடக்க முடியாது, அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்ல, அதுக்கு வந்துட்டு மருந்து வாங்கணும்ல, பக்கத்தில் இருக்க மெடிக்கலுக்கு போய் அவள் வாங்குவா, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனதும் இந்த பக்கம் நர்ஸு கால் பண்ணி சக்தி கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறாங்க, நீ எதுக்கு கேர்ஃபுல்லாக இரு, என்னோட அட்ரஸ் யாருக்குமே கொடுத்துறாத, அதுக்குள்ளே இவங்க ஃபேமிலியை பார்த்து நான் எப்படியாவது உங்களை வந்துட்டு ஒப்படைச்சிடுறேன், போலீஸ்கிட்ட சொல்லாமா அப்படின்ற மாதிரி கேட்க, வேணாம் அவனை பார்த்தா பெரிய ஆள் மாதிரி தெரியுது, போலீஸும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி தீபா வந்துட்டு அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் ஆமாம் வெளியில் படுத்துறாதீங்க, மூளை நாய் நக்கிட்ட போகிறது அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருக்க, அதுங்களே வந்துட்டு கார்த்தியும் சரவணனும் அங்கே வந்துடுறாங்க. இந்த நர்ஸுக்கிட்டே வந்து விசாரிக்கிறாங்க. இங்கே டியூட்டியில் இருந்த நர்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் வேணும், அட்ரஸ் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் வந்துட்டு தர முடியாது அப்படின்றாங்க. என் ஒய்ஃபை வந்துட்டு கண்டுபிடிக்கணும், இங்கே வந்துட்டு அட்மிட் ஆனவங்கள வேறு யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க, கொடுங்க சிஸ்டர் ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி கேட்க, போலீஸோட வந்தால் தான் தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரண் வந்துட்டு நான் போலீஸ் தான் அட்ரஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நர்ஸ் முழிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து.